Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்த்துடலாம். மகி மகி வந்து மட்டன் கழுவிக்கிட்டு இருக்காரு.
மட்டன் லெக் பீஸ் இப்படி பக்கத்தில் வா.
பக்கத்தில் வந்தால் லெக் பீஸ் கொடுப்பியா?
இல்லை காட்டன் இல்லை இது.
என்ன பக்கத்தில் கூப்பிட்றதுக்கு உனக்கு இது.
அதாவது சிக்கன் லெக் பீஸ் வந்து நம்ம வந்து இது பண்ணியிருப்போம். மட்டன் லெக் பீஸ் வந்து இந்த மாதிரி எவ்வளோ பெரிய பீஸாக போட்டு பெரட்டி பெரட்டி கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லெக் பீஸ் ஓகேவா? ஏன்னா நீங்கள் நம்ம வீட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நியூ மேரிட் கப்புள்ஸ் வர்றாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து ஆமாம்,
மகியுடைய தம்பி வராங்க, அதனால் அதுக்கு வந்து இவர் ஏதோ மட்டனில் வந்து ஏதோ இப்போ ஸ்பெஷலாக இருக்கும்னு சொல்லி வாங்கியிருக்காரு. என்னன்னு தெரில.
அது மட்டன் லெக் பீஸா, அங்கே வந்து மீன், அது இல்லாமல் சிக்கன் லெக் பீஸ் தனியாக வாங்கியிருக்கோம். எக்கு இன்னைக்கு ஒரு பெரிய விருந்தே வந்து கொடுக்க போகிறோம் ஓகேங்களா? இது ஈரல் சாய்தேவுக்கு எடுத்து வச்சிடணும். வந்து ஈரலை தேடுவோம், எங்கே இருக்குது ஈரல், எங்கே இருக்குது ஈரல்னு. ஸோ இன்னைக்கு வந்து சமையல் வந்து அதிரி புதிரியாக போகுது. சமைச்சு முடிச்சுட்டு காட்டுறேன் ஓகேங்களா?
ஆமாம், என்னவா?
ஆ நம்மளுடைய நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் இருபத்தொரு ப்ராடக்ட் இருக்குது.
ஆமாம், நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் இருபத்தி ஒரு ப்ராடக்ட் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பவுடர் ஐட்டம்ஸ் எல்லாமே சிறுதானியங்கள் வச்சு பண்ணுறது. ஆயில் ஐட்டம்ஸ் எல்லாமே சூரிய வெளிச்சத்தில் தான் பண்ணுறது. அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கிறது இந்த இதெல்லாம் பண்ண மாட்டோம். ஏன் அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கிறது இல்லை அப்படின்னா, நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக எல்லா இலைகளையும் அரைச்சி அதை வந்து அப்படியே எண்ணெயில் போட்டு நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கும்போது அந்த ஜூஸ், இந்த ஈரப்பதம் எல்லாமே நம்மளுக்கு வந்து எவ எவாப்ரேட் ஆகிடும்ல, அந்த கலர் தான் அப்படியே இருக்கும். ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி மெத்தடில் பண்ணது. இதை வந்து நிறைய பெரியவங்க கிட்ட கேட்டு இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ரிசல்ட் இருக்கும். ஏன்னா அதுலேயே ஊறி ஊறி அந்த எசன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து சன்லைட்லேயே அந்த ஹீட்டு தான். ஸோ அதனால் அதோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறது வந்து உங்கள் ஆயிலில் என்ன தான் மேஜிக் இருக்குது அப்படிம்பாங்க. ஏன்னா ஸ்கின் ஆயிலெலாம் போட்டோன்னா அந்த ஸ்கின்ல இருக்கிற அரிப்பு, சில பேருக்கு வந்து ஸ்கின்ல வந்து பத்து பத்தாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே சூப்பராக சரியாகும். இது மாதிரி ஆயில் ஐட்டம்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பவுடர் ஐட்டம்ஸ் வந்து weight loss combo, calcium powder, immunity booster, health mix, இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் இருக்குது. அதே மாதிரி இப்போ நியூ மாம்க்காகவே நம்ம வந்து வெயிட் லாஸ், அதாவது காம்போ டின்னர், லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட் இந்த மாதிரியும் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்றத நான் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன்.
இதில் வந்து உப்பு மஞ்சத்தூள் ஓகேங்களா போட்டு இதை வந்து நல்லா வந்து ஆ சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு விசில் அடிக்க விட்டு சூப்பு தனியாக எடுத்துருவோம்.
ம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு. ஆ ஆமாம், இங்கே சொல்கிறத அப்படியே வாங்கி அங்கே சொல்கிறான்.
எடுத்துட்டு எல்லாம் வந்து மதுரை ஸ்பெஷல் காரைக்குடி செட்டிநாடுலாம் பார்த்துருப்பீங்க.
ஆ மகேஷ் ஸ்பெஷலா?
இது வந்து Palace special ஓகேங்களா?
Nagalakshmi, Nagalakshmi Mahesh.
Nagalakshmi Mahesh Palace special இது. ஸோ செய்யுங்க. எங்கடா செய்ய போறீங்க? செய்யற காட்டுறது இல்லை, ஏத்த போகிற அவ்வளோதான்.
புருஷரம் பொண்டாட்டிய வாயை திறந்தா பேசுறீங்கடா, வாயிலே வட சொல்றீங்கடா. ஓகே, அதனால நான் கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். எதனா ப்ராடக்ட் வேணும் இல்லை உங்களுக்கு எதனா டீட்டெயில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். நம்ம சைட்லேருந்து ரிப்ளை பண்ணுவாங்க.
இந்த மஞ்சள் கலர்ல இருக்கிறதானே மஞ்சள் தூள்.
இது மிளகாத்தூளா?
வெளிநாட்டுக்கும் நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஆர்டர் கொடுக்கலாம். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். ஸோ இந்த இப்போ அடுத்து என்ன பண்ணுற பாப்பா? டேய் அது நான் அரைச்ச மஞ்சள், அதை வைடா.
அவங்க எங்க இருக்கு மஞ்சள்?
கீழே கீழே அந்த ஒயிட் பாக்ஸில் பாரு, கீழே அதில் இருக்குது ரெண்டு பேக் பேக்கெட் இருக்கும்.
சரி.
மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே அரைச்சி வைப்போம். இந்த வாட்டி வந்து இன்னும் நம்ம மஞ்சள் தனியாக வாங்கி அரைக்கல, அதனால பேக்கெட் தான் வாங்கி வச்சுருக்கேன். இதோ இதுதான். உப்பு, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் கூட உரிக்கிற மாதிரியும் அரைக்கிற மாதிரியும் ஹெல்ப் பண்ணிட்டு எல்லாத்தையுமே இவர் தான் செஞ்ச மாதிரி பாவலா பண்ணுறாரு. நம்பாதீங்க.
ஸோ இங்கே வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நம்மளே செய்கிறோம். முன்னாடி கடையில் வாங்கி சாப்பிட்டோம்.
பேசுனா அதிகமாக பேசுகிறமே, பேசாதடா பேசாதடாங்கிற, பேசாத நான் டப்பிங் பேசிக்கிறேன்னு கேமரா ஆன் பண்ணாவே பேச ஆரம்பிச்சிடுறேன்.
ஏன்னா இடையில வீடியோஸ் பார்த்தோமா சரியாக பண்ணுறதில்ல, அதை ஏமாத்துறாங்கன்னு, அதனால நம்மளே செஞ்சுக்கிறது வீட்டில்.
எது?
இது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்.
ஆமாம் ஆமாம், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் பார்த்தீங்கன்னா இடையில ஒரு நியூஸ் எல்லாம் பார்த்தோம். அதில் வந்து என்னென்னா எதேதோ கெமிக்கல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு போட்டிருந்தாங்க. எதுக்கு நம்ம இதில் போகிறது பிடிச்சி வேட்டுக்குள்ளே போடுவானே, அதை நம்மளே அரைச்சிக்கலான்ட்டு இப்போ வீட்டில் அரைச்சி தான் வச்சுக்கிறேன். நிறையா அரைக்கிறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சம்.
ஓகே, இது வந்து பேலஸ் ஸ்பெஷல் ஃபிஷ் ஃப்ரை. பார்த்தீங்கன்னாக்கா மிளகாத்தூள், உப்பு, அப்புறம் வந்து ல லெமன், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இதில் ஸ்பெ ஸ்பெஷலாக வந்து நம்ம அந்த மசாலா இந்த மசாலா அப்படிலாம் கிடையாது. ராஜகிரன் சொல்லுவார் எல்லாமே ரசத்தான் படத்தில், மீனுன்னா அப்படியே வறுத்து சக்க சேவன் அப்படி இருக்க வேணாமா அப்படிங்கிற அது மாதிரி தான் இது இருக்கும். நல்லா சகப்பாக சூப்பராக இருக்கும். வறுத்தோம்னாக்கா டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். மட்டன் குழம்பு ஓகேங்களா, மட்டன் கிரேவி ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் ரெண்டுமே வந்து செமி கிரேவியாக பண்ணியிருக்கோம். ஓகேங்களா, லிக்யூடாக பண்ணால் நல்லா இருக்காது. செமி கிரேவியாக இன்றைக்கி சாப்பிட்டோன்னா ஒரு வேலைக்கு மட்டும் முடிச்சுக்கிற மாதிரி. ஓகேங்களா, வர்ற கெஸ்ட்டுக்கு தான், நமக்கு இல்லை கெஸ்ட்டுக்கு. ஸோ மீன் வறுவல் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மீன் வறுத்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புல வைக்கிற விட இந்த மீன் வறுத்து சாப்பிட்ணும். இது வந்து வாவல் மீன் அப்படிங்குவாங்க. கிராமங்களில் வந்து பார்த்திங்கன்னா இது வளர்ப்பாங்க, வளர்ப்பு மீன் சொல்லுவாங்களே அந்த மாதிரி வளர்ப்பு மீன் இது. ஸோ வறுக்கட்டும். ஓகேங்களா, அடுத்து வந்து சாதம், ரசம், முட்டை அவியல். முட்டை இருக்குது.
எல்லாமே சமைச்சு அதை வந்து டைனிங் டேபிளில் அழகாக செட் பண்ணி வச்சாச்சு. அவங்களும் வந்து சாப்பிட்டுட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சமைச்சது பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் தான் சமைச்சாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக திருப்பி வெளியில் போயிட்டோம். அதனால் எங்கள் மாமியார் எல்லாமே சூப்பராக செய்வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே செய்ய சொல்லிட்டார் மகி. அப்புறம் ஸ்கூலுக்கு வந்தார்.
ஓகே, சாய்தேவ் வந்து சாப்பிட்றதுக்காக வந்துட்டாப்புல.
ஆ காலையிலே சொல்லி வச்சுட்டான், வாழை இலையில தாண்டா நான் காலையில் நைட் இது ஈவினிங் சாப்பிடுவேன்.
ஆமாம், நான் வந்து தட்டலாம் சாப்பிட்டேன். நம்ம சாய்தேவ் தான் வாழை இலையில சாப்பிட்டான்.
இப்போ சாயை வந்து நாங்கள் பலமாக கவனிக்க போகிறோம்.
ஆமாம், எல்லாத்தையும் வச்சுவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வச்சுட்டு போயிடுவான் போல இருக்கு அப்படின்னு நினச்சிடாதீங்க.
ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் இருந்திருக்கிறோம் ஐயா.
ஈரல், ஆமாம், அவனுக்காக தான் ஈரல் வாங்கினது.
அதை வேற சொல்லிவிட்டிய. ஏ ஈரல் நான் சாப்பிட போகிறேன்னு சொன்னேன்னா.
ஈரல் அஞ்சு ஈரல் இருக்குது, அவனுக்கு கொஞ்சம் வை.
ஆ அப்படியா? அம்மா கொடுப்பல செல்லம்.
ஆமாம்,
என்னடா வரமாட்டேங்குதே வா.
எப்போ எடுத்து போடுவ நீ ஈரலை போட்டு நோண்டிட்டு கிடக்குற? ஓகே, அடுத்த ஐட்டம்.
ஆ உனக்காக உனக்காக
சாப்பிட்றா சாப்பிட்றா, பிடிக்காம நடிக்காதடா போடா.
எல்லாம் உனக்காக.
அடுத்து வந்து மட்டன்.
சும்மா சின்னோண்டு பீஸ் ஒன்று வைப்போம்.
சாய் பார்க்குற ஆடடா என்ன மாதிரி கவனிக்கிறாங்க நம்மள.
ஆமாம்,
காருண்யாக்கும் இலையில தான்
ராஜகிரண் மாதிரி நீங்கள் அடித்து நவுத்துற. ஓகேவா? முட்டை
சோறெல்லாம் நம்மளுக்கு வந்து செகண்ட் தான், மொதல் இதுதான். எப்படி இருக்கு சொல்லு, ஒன்று ஒன்று சாப்பிட்டுட்டு.
அம்மா அம்மா, அது அப்பனா பந்தல்ல மட்டும் முதல்ல சா அதை போட்டு சாப்பாடை போடாம.
ஆ அது ஃபங்க்ஷனில், இது நம்ம வீட்டில் சாப்பிடு. எப்படி இருக்கு சொல்லு. ஃபர்ஸ்ட் இதை சாப்பிடு, கொஞ்சோண்டு பிச்சு.
இது காரமாக்கும்.
இல்லை காரமெல்லாம் இல்லை, அப்படியே சாப்பிடு, பிச்சு சாப்பிடு. எப்படி இருக்கு சொல்லு.
சீக்கிரம் சாப்பிட்டு சொல்கிறான்.
எங்கம்மா இல்லை படி இல்லை வாங்குனீங்க?
ஏ நானே ஊட்டி விட்டுறேன், இவன் கேள்வி கேட்டே இருப்பான் போல இருக்கு.
ஆமாம்,
அம்மா
இந்தா இது என்னது, எப்படி இருக்கு?
மீன் செவ்வாக்கு
நன்றி. நெக்ஸ்ட்டு இந்தா தண்ணி, ஒவ்வொருதுக்கும் தண்ணி. இப்போ
அடுத்து மட் அடுத்து சிக்கன்,
ஏப்பா ஏப்பா கபக் கபக்குன்னு தண்ணி தாண்டா இறங்குது. இது என்னது? இது என்னது?
காலி எப்படி
Leg piece, chicken leg piece. எப்படி இருக்கு? தண்ணியை குடிச்சு முழுங்குறான்டா ஒவ்வொன்றையும்.
நல்லா இருக்கு.
நல்லாக்கா? முழுங்கிடு, முழுங்கினதுக்கப்புறம் தரேன்.
அம்மா அம்மா அம்மா
ஆ ஆ ஆ ஆ சரி, முடிக்க முடியல, பாஸ் பண்ணிக்கடா, ரொம்ப நேரம் ஆகும் போல. கொடுக்கவா? இது பேர் என்னன்னு கண்டுபிடி.
ஈரல்
ஆ, ஆட்டு ஈரலா இது கோழி ஈரலா?
பெரிய ஈரல்
பெரிய ஈரல் ஏதோ பொதுவாக இருக்குது.
பெரிய ஆட்டோட ஈரல்.
பெரிய ஆட்டோட ஈரலா இது? இது கோழியோட தாண்டா. சரி சாப்பிட்டுட்டு ஃபைனல் பெட்டாச்சு, இதையும் எப்படி இருக்குன்னு சொல்லிருங்க. இது எல்லாம் யார் தெரியுமா செஞ்சது?
மட்டன்
ம் நீங்க
கண்டுபிடி பார்ப்போம். அப்பா செமையாக கண்டுபிடிச்சிட்டான். நானே உங்கள் பாட்டி செஞ்சாங்க.
ம்
ஆ அதிர்ச்சி ஆயிட்டா. நீங்கள் சமைக்கலையா? நீங்கள் சமைச்சிருந்தா இன்னும் டேஸ்ட்டாக இருந்திருக்கும். அதான் நினைக்கிறேன் நீ. அதே தான்.
எப்படா இருக்கு?
நல்லா இருக்கா? ஓகே, போய் கையை கழுவிடு. எல்லாம் எனக்கு வச்சேன். சாப்பிடு சாப்பிடு, உனக்கு தான். அங்கே எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடு.
பாய்.
லட்டு குட்டிக்கு இந்த மாதிரி இலையை போட்டு ரெடி பண்ணு.
இந்தா எடுத்துட்டு வரேன்.
ஏன் லட்டு குட்டி வந்து இவ்வளவும் சாப்பிடாது. இப்போ தம்பி வந்து இவ்வளோ வச்சுருக்கான்ல, இது இப்போ கொஞ்ச நேரம் வச்சுட்டு வச்சுட்டு போயிடுவான்.
அவன் சும்மா கொஞ்ச நேரம் வச்சுப்பான்.
அதை நான் தான் சாப்பிடுவேன்.
சாய் வந்து இலை ஃபுல்லா வைக்கணும்னு நினைப்பான், ஆனா சாப்பிட மாட்டான்.
ஆமாம்,
இந்த அது வேன் கூடாது, இப்போ வேண்டாம், தண்ணி எடுத்துக்கூட.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகேங்களா?
ஆமா
அவங்கெல்லாம் சாப்பிட்டு இதாகட்டும், எல்லாரும் சாப்பிடுவாங்க. ஓகேங்களா?
ஏய் வேண்டாம்டா. கையை காட்டு அங்க
பாய்
பாய். எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
வைக்க.
பாய்.
பாய்.